தாடிக்கொம்பு அடுத்து மரவுபட்டி புதூர் புனித சலேத் மாதா திருவிழா. நூற்றுக்கணக்கான பக்தர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி முழங்கால் பவனி. தாடிக்கொம்பு அடுத்து மரவுபட்டி புதூரில் நூற்றி நாற்பது ஆண்டு பழமையான புனித சலேத் மாதா திருத்தலம் அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தின் நூற்றி நாற்பதாவது ஆண்டு திருவிழா கடந்த பதிமூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை நவநாள் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. நவநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு ஒவ்வொரு நாள் மாலை ஏழு மணிக்கு புனித சலேத் மாதா திருவுருவம் தாங்கிய கொடி மற்றும் பிரான்ஸ் நாட்டில் உள்ள சலேத் திருத்தல பேராலயத்திலிருந்து கொண்டுவரப்பட்ட புனித சலேத் மாதா சொரூபம் தாங்கிய சப்பரம் ஆகியவை ஜெபமாலை ஜெபித்து கொண்டு ஊர்வலமாக தேரோடும் வீதிகள் வழியாக கொண்டு செல்லப்பட்டு திருப்பணிகள் நிறைவேற்றி வைக்கப்பட்டன. இதன் தொடர்ச்சியாக கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி புதன்கிழமை ஒன்பது மணி அளவில் கொடியேற்றும் திருப்பலி நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கிழக்கு மாரம்பாடி பங்குத்தந்தை லியோ ஜோசப் தலைமையில் குஜராத் சேஸ் சபை அருட்தந்தை பேட்ரிக் ஆகியோர் கூட்டு பாடல் திருப்பலியினை நிறைவேற்றினர். தொடர்ந்து புனித சலேத் மாதாவின் திருவுருவம் தாங்கிய கொடி மற்றும் பிரான்ஸ் நாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்ட சலேத் மாதா சொரூபம் வைக்கப்பட்ட மின்தேர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மரவுபட்டி குழந்தை இயேசு உயர்நிலைப்பள்ளி தாளாளர் அருட்தந்தை ஜெய்சீலன் தலைமையில் மரவுபட்டி பங்குத்தந்தை ராபர்ட், குஜராத் மறை மாநிலத்தைச் சேர்ந்த ஆறு தந்தையர்கள் பேட்ரிக், ஆல்பர்ட் ஆகியோர் நிறைவேற்றினர். தொடர்ந்து புனித சலேத் மாதா, புனித பெரிய அந்தோணியார் உள்ளிட்ட புனிதர்கள் எழுந்தருளிய மின்தேர் அர்ச்சிப்பு, மின்தேர் பவனி, வானவேடிக்கை போன்றவை நடைபெற்றன. வெள்ளிக்கிழமை பகல் திருவிழாவில் மதியம் இரண்டு மணிக்கு புனித சலேத் மாதா உள்ளிட்ட புனிதர்கள் எழுந்தருளிய பகல் பெரிய தேர் பவனி நடைபெற்றது. பகல் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக மாலை ஐந்து மணிக்கு முழங்காலிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி புனித சலேத் மாதாவின் சப்பரத்தை சுற்றி வந்து வேண்டுதல்களை மற்றும் நேர்த்திக்கடனையும் செலுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆறு மணிக்கு நன்றி திருப்பலியும் இரவு எட்டு மணிக்கு இன்னிசை நிகழ்ச்சியும் நடைபெற்றது. திருவிழா ஏற்பாடுகளை மரவுபட்டி பங்குத்தந்தை ராபர்ட் மற்றும் நிர்மலா சபை அருட்சகோதரிகள் ஆலோசனையில் மரவுபட்டி புதூர் ஊர் பெரியதனத்துக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
கீழ்வானோஞ்ச வந்து நிக்க மேல்வானம் மழை தூவ மரவப்பட்டி புதூர் சோலையிலே கூடுதையா ஊருசனா. புனித சலே தன்னை திருவிழாவும் வந்துருச்சு, ஊரு சனம் மகிழ்ந்திருச்சு, நம்ம ஊர் சனம் மகிழ்ந்திருச்சு.
அம்மா உந்தன் பிள்ளைகள் வந்தோம், ஆயிரம் ஆயிரம் வரங்கள் கேட்டோம், கண்ணீர் துடைக்க கவலைகள் போக்க வந்தாய் சலே தன்னையே. நோய் நொடி போக்கி நலமே தந்தாய், தீய பிசாசுவின் சோதனை வென்றாய், வழியே தந்தாய் வாழ்வே தந்தாய் சலே தன்னையே. தாயே உந்தன் சந்நிதி வந்தோம், தாகமாய் உந்தன் அருள் துணை கேட்டோம், தரிசனம் தந்தாய் தாகமே தீர்த்தாய் சலே தன்னையே. வறுமை போக்கியே வளமை தந்தாய், வாழும் வாழ்வினில் வசந்தமே தந்தாய், நலமே தந்தாய் நல்வழி சொன்னாய் சலே தன்னையே. மரவை புதூரில் மங்கா புகழில் மக்கள் மனமதில் மாசில தாயே, அரியணை கொண்டாய் அருளினை பொழிந்தாய் சலே தன்னையே. தாய் முன் சேய் போல் மண்டியிட்டு நடந்தோம், தாளா துயரம் உன் பாதம் வைத்தோம், சுமைகளை ஏற்றாய் சுகம் தனை தந்தாய் சலே தன்னையே.